வணக்கம். மேசராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மேச ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது முதல் ராசி தலை ராசின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். மேச ராசி அப்படிங்கிறது ஒரு அதிகாரம், ஒரு ஆளுமை மிக்க ராசி. அந்த ராசி நல்லா இருந்ததுனாலே வந்து ஒரு அதிகாரம், ஒரு ஆளுமை வந்து அவங்ககிட்ட இருக்கும். மேசராசி வந்து உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் பலமாக இருக்கிறது வந்து சிறப்பு. சரி, இப்போ மேசராசிக்காரங்களுக்கு ஏதாவது சுபகிரகங்களுடைய பார்வை இருக்கா இல்லை பாவகிரகங்களுடைய பார்வை இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய எட்டாம் பார்வையாக வந்து ஜென்ம ராசி வந்து பார்க்குறார். ஜென்ம ராசி வந்து ராசி அதிபதி வந்து பார்க்குறது வந்து சிறப்பு தான். இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, செவ்வாய் பகவான் வந்து செப்டம்பர் பதினாலாம் தேதி வந்து துலா ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு போகிறது வந்து சிறப்பு. குருவுடைய பார்வையிலையும் வந்து வர்றார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. ஏன்னா இது கடந்த மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல அவர் மறைஞ்சு சனி பார்வையில் இருக்கிறது வந்து அவ்வளவு சாதகமான அமைப்பு இல்லை. போட்டி பொறாமைகள், கந்திஷ்டி கோளாறுகள், எதிரிக தொல்லை, தேவையில்லாத பழிச்சொல்லுக்கு ஆளாகிறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே வந்து சந்திச்சிருப்பீங்க. இனி வந்து இந்த செப்டம்பர் பதினாலாம் தேதிக்கு மேலே ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து மேசராசிக்காரங்களுக்கு ஏற்படும். குருவுடைய பார்வை வந்து உங்கள் ராசி அதிபதிக்கு வந்து விழுகிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. தேவையில்லாத பிரச்சனைகள் எதுவுமே வந்து உங்களை தேடி வராது. பிரச்சனைக்குரிய நபர்கள் வந்து உங்களை விட்டு விலகி போகிறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. திருமண விஷயங்கள், அதாவது மேசராசிக்காரங்களுக்கு வந்து ஏதாவது வரன் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அந்த வரன் வந்து நல்ல முறையில் வந்து அமைஞ்சு திருமணம் வந்து நல்ல முறையில் வந்து கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. திருமணமான மேசராசிக்காரங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது கடந்த மாதங்களில் வந்து செவ்வாய் வந்து ஆறாம் வீட்டில் இருந்தார், அதுவும் சனியுடைய பார்வையில் இருந்ததுனால தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வந்து வந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து உண்டு. அது எல்லாமே வந்து இப்போ செப்டம்பர் பதினாலாம் தேதிக்கு மேலே ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து ஏற்படும். கணவன் மனைவி ஏதாவது சண்டையில் வந்து பிரிஞ்சிருந்தாங்கன்னா கூட ஒன்று கூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. ராசியாதிபதி வந்து ஏழாம் இடத்துக்கு வந்து குருவுடைய பார்வை வாங்குறது நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, வாடிக்கையாளர்களை வந்து சந்திச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் எல்லாமே வந்து ஏற்படும். அப்புறம் உங்கள் ராசிக்கு தனாதிபதி ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய கடகராசியில் கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறதும் வந்து சிறப்பு தான்.
சுக்கிரன் வந்து எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னா செப்டம்பர் பதினஞ்சாம் தேதியை வந்து அவர் சிம்ம ராசிக்குள்ளே வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். நான்காம் இடத்துல இருக்கிறதும் சிறப்பு தான். ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்துக்கு போகிறதும் வந்து சிறப்பு தான். ரெண்டாம் இட விஷயங்கள் ஏழாம் இட விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை வந்து கட்டாயம் வந்து கொடுப்பார். பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். அதில் எந்த ஒரு தங்கு தடைகள் வந்து ஏற்படாது. திருமணம் சார்ந்த விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி வந்து ஏழாம் இடத்துக்கு போய் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் வந்து பலமாக இருக்கிறதுனால திருமண விஷயங்கள், சுபகாரிய விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு அற்புதமாக வந்து நடக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து சிறப்பாக வந்து உண்டு. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதி ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் அவர் வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல தான் இருக்கிறார். அதுவும் தன்னுடைய நண்பரான சூரியன் கூட இணைஞ்சு நிற்கிறார். இது வந்து சிறப்பு தான். அப்போ கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள், பத்திரம், டாக்குமெண்ட்ஸ் இது சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். மனோதைரியம் வந்து ஏற்படும். முயற்சிகள் வந்து அதிகமாக வந்து எடுப்பீங்க எந்த ஒரு விஷயத்துலையுமே. அப்புறம் இளைய சகோதர சகோதரிகள் இருந்தாங்கன்னா அவங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து உண்டு. மேசராசிக்காரங்களுக்கு வந்து முக்கிய யோகாதிபதிகள்னு சொல்லக்கூடியவங்க வந்து ரெண்டு பேர். ஒன்று குரு பகவான், இன்னொன்று சூரிய பகவான். இவங்க ரெண்டு பேருமே வந்து நல்ல முறையில் தான் இருக்கிறாங்க. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருந்தாலுமே தன்னுடைய ஏழாம் பார்வையை வந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்கறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. அதுக்கப்புறம் வந்து பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் வந்து ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதும் வந்து சிறப்பு தான். ஏன்னா சிம்மத்தில் கேது கோடு இருக்கிறது தான் வந்து ஒரு சின்ன மைனஸ். ஆனால் கேது பகவானை வந்து செப்டம்பர் பதினாலாம் தேதி சூரிய பகவான் வந்து கடக்கிறது வந்து சிறப்பு தான். சூரியனுக்கு வந்து ஆறாம் இடம் வந்து மறைவு கிடையாது. அப்படிங்கும்போது சூரியன் ஆறாம் வீட்டுக்கு போகிறதும் வந்து சிறப்பு தான். மேசராசிக்காரங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது வந்து சிறப்பு தான். அப்போ ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கும். அது சார்ந்த விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆதாயம் வந்து கிடைக்கும். அதாவது வேற்று மொழி பேசுகிறவங்க, வேற்று இனத்துக்காரங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. இது வந்து பத்தாம் அதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு போய்க்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு முக்கிய முடிவுகளை வந்து நீங்கள் எடுக்காமல் இருக்கிறது வந்து சிறப்பு. ஏன்னா உங்களுக்கு வந்து ஏழரை சனி நடந்துட்டு இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் புதிய முயற்சிகளை வந்து எதுவும் எடுக்காமல் இருங்க. மற்றபடி உங்கள் ராசியாதிபதிகள் யோகாதிபதிகள் எல்லாமே வந்து பலமாக இருக்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். மேசராசிக்காரங்களுக்கு யோகமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது செப்டம்பர் ரெண்டாம் தேதி மூணாம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில் குருவுடைய பார்வையில் வந்து சஞ்சாரம் செய்வார். அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த ரெண்டு நாட்கள் வந்து நல்ல பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். அந்த ரெண்டாம் தேதி மூணாம் தேதி நல்ல முக்கிய விஷயங்களுக்கு வந்து பயன்படுத்திக்கங்க. அதுக்கப்புறம் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து மிதுன ராசியில் குருவுடைய இணைவில் வந்து சஞ்சாரம் செய்வார். அப்படிங்கும்போது அந்த ரெண்டு நாட்களும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை வந்து கொடுக்கும்.
நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை யோகங்களை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா பாக்கியாதிபதி கூட கோச்சார சந்திரன் இணையும் போது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தும். அதனால் அந்த ரெண்டு நாட்களை வந்து நீங்கள் நல்ல விஷயத்துக்காக அதிகமாக பயன்படுத்திக்கிறது வந்து நல்ல ஒரு யோகத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து மேசராசிக்காரங்களுக்கு வந்து சந்திராஷ்டம நாள் அப்படின்னு பார்க்கும்போது செப்டம்பர் ஒன்றாம் தேதி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல தான் வந்து கோச்சார சந்திரன் வந்து பயணிப்பார். அப்படிங்கும்போது அன்னைக்கு வந்து சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால செப்டம்பர் ஒன்றாம் தேதி மட்டும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் முக்கிய முடிவுகள் வந்து எடுக்காமல் இருக்கிறது வந்து சிறப்பு. மேசராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு யோகாதிபதிகள்னு சொல்லக்கூடிய குருவுடைய சஞ்சாரம், சூரியனுடைய சஞ்சாரம் இதெல்லாமே வந்து நல்ல முறையில் தான் வந்து இருக்குது. முக்கியமாக வந்து உங்கள் ராசியாதிபதி வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல குருவுடைய பார்வையில் போகிறது வந்து செப்டம்பர் மாதத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அதிக நல்ல பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. மேசராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது கிழக்கு திசையை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ரெட் கலரை வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது ஒன்பதாம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு அதிதெய்வம்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானை வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அடிக்கடி வந்து பழனிக்கு போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் முருகனை போய் நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாள் வந்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான ரிஷப ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.